பொம்பளை பிள்ளை நமக்கு இருக்குன்னா அந்த பொம்பளை பிள்ளை இன்னொரு பொம்பளை பிள்ளைகிட்ட ஃப்ரெண்டா இருந்தா கூட பை லிமிட், ஒரு லிமிட்ல தான். பதினோராம் கிளாஸ் பிள்ளையும் பன்னெண்டாம் கிளாஸ் பிள்ளையும் சென்னைக்கு ஓடி போய் ஒரு பிரபலமான சேனல்ல உட்காந்து எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நிக்கிறாளுங்க. என்ன செய்வீங்க? எல்லா கருமத்தையும் மீடியா சொல்லி தருது. இந்த சினிமா, கூத்து, பாட்டுன்னு இதன் பின்னாடி போய் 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 கடைசியில எங்க வந்து முடியுது? ஓரின சேர்க்கையில வந்து முடியுது. இன்னைக்கெல்லாம் வானவில் குரூப்னு எல்லா இடத்துலயும் இதை பிரச்சாரம் பண்றாங்க. இது என்ன தப்பா? இது எங்களோட உரிமை. சுப்ரீம் கோர்ட் சொல்லுது லவ் is love. சமூகத்துக்கு இதை பத்தி பாடம் நடத்துங்க, அவங்கள ஏத்துக்க சொல்லுங்க நீதிமன்றம் சொல்லுது. எப்படிப்பட்ட நாட்டுல வாழ்றோம் பாருங்க. இறைவனுடைய படைப்புக்கு மீறின அத்தனை மாறு செய்கிற விஷயங்களும் கேடு. உங்க பொம்பளை பிள்ளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஃப்ரெண்டு இருந்தா கூட என்ன அளவுல அவங்க பேசிக்கிறாங்கன்றத கவனிங்க. கண்காணிப்பு செய்ய வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு இருக்கு. அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய அமானிதம். லூத் நபியின் சமூகத்தினுடைய விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது.